வணக்கம், யூஎஸ் டபுள் செவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்கிறேன், டக்கு டக்குன்னு நீங்கள் கேட்டுக்கங்க. ரொம்ப ஈஸிங்க. பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சு அதை ரவை பக்கத்துக்கு மிஷினில் குடிச்சு உடச்சிக்கலாம், இல்லை மிக்சியில் நல்லா அரைச்சி ஜலிச்சு வச்சுக்கலாம் ரவை பதத்துக்கு. அவ்வளோதாங்க இதோட வேலை. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா சி பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம், தக்காளி ஒன்று, அவ்வளோதாங்க. இதை நான் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தாளிக்கிற எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஊற்றி கடுகு போடுங்க, உளுத்தம்பருப்பு போடுங்க, கடலைப்பருப்பு போடுங்க, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் நாலு, தக்காளி எல்லாம் போட்டு வசக்கிங்க. இப்போ நம்ம ரவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த ரவையில் நான் எங்கள் வீட்டு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் ரவை வச்சுருக்கேன். அந்த ரவை அதாவது அரிசி ரவை, அரிசி உப்புமான்னு சொல்லுவோம் இதை. ஆனால் இந்த அரிசி உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே இதை பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. ஆனால் பசி நேரத்துக்கு இதை சாப்பிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அரிசி ரவையை தேங்காய் எண்ணெய் ஊற்றி நான் வந்து லேசாக எண்ணெயில் சூடு காட்ட போகிறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த அரிசி ரவை வந்து அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக ஒரு சுவையான ஒரு அரிசி ரவையில் செய்கிற உப்புமா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது உடம்பு சரியாமல் இருந்து எதுவுமே சாப்பிட பிடிக்கலைன்னா இந்த அரிசி ரவையில் உள்ள செய்கிற உப்புமாவை கொடுத்தீங்கன்னா அவங்க வாய்க்கு எதமாக நல்ல சுவையாக இருக்கும், சாப்பிடலாம். இப்போ நம்ம எப்பயும் போல் உப்புமாவுக்கு தாளிப்போம் இல்லையா, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, நல்லா கடலைப்பருப்பு, தக்காளி எல்லாம் போட்டு இதை மாதிரி தேங்காய் நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் கடலை எண்ணெய், நாங்கள் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டு உங்கள் வீட்டில் என்ன தே எண்ணெய் தாளிக்கிறீங்களோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணிக்கங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் அவசியம் இதுக்கு தேவை. தேங்காய் எண்ணெய் இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம எந்த டம்ளர் நல்லா வதக்கியாச்சு. எந்த டம்ளரில் நான் அளந்தனோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி வைக்கணும் அரிசி உப்புமாவுக்கு. மற்ற நீங்கள் ரவை உப்புமாக்குனா ஒன்றுக்கு ரெண்டு வைக்கலாம், அப்படி வைக்கலாம், அது டேஸ்ட்டு வேறு. இந்த அரிசி ரவை உப்புமாவுக்கு ஒன்றுக்கு ஒரு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் ஒன்றரை டம்ளர் சேர்த்துருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா தண்ணியை நல்லா அளந்து வச்சுருங்க. இந்த தண்ணி கொதிக்கிற நேரத்தில் நம்ம அந்த அரிசி ரவையை நல்லா சூடு பண்ணி, அதாவது கொஞ்சம் வாசனை நல்லா அந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயெல்லாம் தெரியாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துங்க. சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அதாவது ஒரு ஒரு இப்போ நான் உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா தண்ணியெல்லாம் அளந்து ஊற்றியாச்சு, உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது கொதி வந்துடும். கொதி வந்தாலும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டால் அந்த ஏன்னா அந்த கடலைப்பருப்புலாம் நல்லா வேகும், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம அதுக்குள்ளே இந்த ரவையை வறுத்து வச்சுக்கலாம். இந்த ரவை ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண அரிசியை வாங்கி நல்லா கழுவி ஃபேன் கீழே காய வச்சாலும் சரி, வெயிலில் நல்லா முறத்தில் போட்டு காய வச்சு ஒரு கிலோ அரிசி போதுங்க. அதை நல்லா மிக்சியில் கொடுத்து நல்லா உடச்சி சாதாரணமாக உடச்சிக்கிங்க. உடச்சிட்டு நீங்கள் ஒரு ஜல்லடை, ரவை ஜலிக்கிற ஜல்லடைன்னு இருக்கும், அதில் போட்டு ஜலிச்சிட்டிங்கன்னா இந்த ரவை ரெடிங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பாம்பே ரவை வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த ரவை சூப்பர். இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம இந்த அரிசி ரவை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் எண்ணெயில், அது கொஞ்சம் சூடு ஆறி இருக்கும். அது அது தண்ணி கொதிக்கவே லேட் ஆகிடல, அதுக்குள்ளே சரியாயிடும். இப்போ நம்ம இதை நல்லா அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டை கொட்டை கிண்டிக்கிங்க. கிண்டிட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த ரவையெல்லாம் பார்த்தா நிறைய தண்ணி இருக்கும் போல் இருக்குது. ஆனால் தீயை குறைச்சிருங்க. தீயை குறைச்சிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ளேம் குறைச்சிருங்க. மீடியமும் வைக்காதீங்க, ஏன்னா சீக்கிரம் தண்ணி கொதிச்சிருச்சுன்னா உங்களுக்கு ரவை வேகாது. அதுக்காக கொஞ்சம் நல்லா குறைச்சிருங்க. சில பேர் இதை தண்ணியெலாம் கரெக்டாக அளந்து ஊற்றி குக்கர்லேயும் வைக்கிறாங்க. ஆனால் குக்கரில் வைக்கிறது எனக்கு வழ வழன்னு பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி நம்ம செஞ்சால் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது, வெறுமனே நம்ம சர்க்கரை வச்சே சாப்பிட்றலாம், இல்லை இட்லி மிளகா பொடியை மேலே தூவிட்டு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சுவையும் அது அதோட நம்ம இந்த விரத நாட்கள்லாம் காலையில் என்ன செய்கிறது, குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்து அனுப்பிடணுமேன்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஃப்ளேமை குறைச்சி மூடி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பி விடுங்க. திருப்பியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இதில் விடணும். இதை பாருங்கள், நான் இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் குழ குழன்னு இல்லாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு நாள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பாம்பே ரவை டேஸ்ட்டு பிடிக்காது. எங்கள் வீட்டில் யாரும் பாம்பே ரவை உப்புமா செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க, கேசரி செஞ்சால் சாப்பிடுவாங்க. இப்படிக்கா ரெண்டு திருப்பு அப்படிக்கா ரெண்டு திருப்பி திருப்பிட்டு சமமாக ஆக்கிட்டு திரும்பவும் லோ ஃப்ளேம்லேயே எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, நல்லா கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கிங்க. மூடி வச்சுருந்துட்டு கொஞ்சம் நேரம் சாப்பிட்றப்ப வர்றப்ப ஒரு சூடு பண்ணி நீங்கள் கிண்டிங்கன்னா சூப்பரான ஒரு அரிசி உப்புமா ரெடி. நீங்கள் எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். Okay friends, bye.